இங்கே நடப்பது ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம்? இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கான ஆர்ப்பாட்டம், ஸ்டாலின் ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கான ஆர்ப்பாட்டம். இங்கே இந்த மதுராந்தகம் நகராட்சியில் நடக்கின்ற அலங்கோலங்களை கண்டிக்கின்ற வகையில் நடக்கிற ஆர்ப்பாட்டம். இந்த நகர மன்ற தலைவராக இத்தலைவர் தலைவரை கண்டித்து நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு முன்னாலே பேசினார்கள், நானும் அதையே பேசிக் கொண்டிருந்தால் நல்லா இருக்காது. தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த ஆட்சி காலத்தில், ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலத்தினால் நாலரை ஆண்டு காலம் ஒன்னே சொல்றேன், கொரோனா காலம், வறட்சி காலம், புயல் காலம், வெள்ளம் ஏற்பட்ட காலம். ஆனால் அந்த காலங்களிலே எல்லாருக்கும் நிவாரணம் கொடுத்தார். கொரோனா காலத்திலே பதினோரு மாத காலம் ரேஷன் கடைகளிலே விலையில்லா பொருட்களை வழங்கினார். மக்களுக்கு குடும்ப அட்டைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். பொங்கல் காலத்திலே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும் போது இந்த ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்டாலின் இப்ப ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியில்லாம இருக்காரு, பாவம் நல்லா இருக்கணும், நல்லா திரும்பி வரணும், எனக்கு நல்லா திரும்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆனா எடப்பாடியார் முதலமைச்சர் நம்ம உட்கார்றத அவர் பார்க்கணும், நாங்க எல்லாம் சந்தோஷப்படணும். அதே மாதிரி எதிர்கட்சி அந்தஸ்து தொண்ணூத்தி ஒண்ணுல எதிர்கட்சி அந்தஸ்து கிடையாது திமுக, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி அந்தஸ்து கிடையாது திமுக. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சி தலைவர் கூட இல்லை என்ற அந்தஸ்தை நாங்க பார்க்கணும். அதெல்லாம் நீங்க கண்கூட பார்க்கணும். தயவு செய்து நல்லா ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் என்று சொல்லி இங்கே இந்த திமுக ஆட்சி காலத்திலே அண்ணன் அவர்கள் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை, அம்மா கொண்டு வந்த திட்டங்களை எல்லாவற்றையும் நிறுத்தியதுதான். எனக்கு முன்னாலே சொன்னாங்க, இந்த ஹாஸ்பிட்டலை பத்தி எல்லாம் சொன்னாங்க. அண்ணன் எடப்பாடியார் இரண்டாயிரம் கிராமங்களுக்கு மினி கிளினிக், அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தார். டாக்டர்களை போட்டார், செவிலியர்களை போட்டார், குக்கிராமங்களிலே ஹாஸ்பிட்டல் மருத்துவ வசதியை உருவாக்கி தந்தார். இன்னைக்கு என்ன நல்ல நிலைமை? அரசாங்க ஹாஸ்பிட்டல்லே எந்த வசதியும் இல்லை, மருத்துவர்களும் இல்லை, மக்கள் அவதிப்படுகிறார்கள். எனக்கு முன்னால் இங்க சொன்னாங்க, இங்க ஒரு தாலுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கு, பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அதிலேயே டாக்டர் இல்ல, மருந்து இல்ல. ஆனா கிராமப்புறங்களிலே பயன்படக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை இங்கே கொண்டு வந்து போடுவதற்கு காரணம் என்ன? ஒரு தனிப்பட்டவருடைய சுய லாபத்திற்காக கிராமப்புறத்திலே போட வேண்டிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை இங்கே வட்ட அளவிலே ஒரு பொது மருத்துவமனை இருக்கின்ற போது இதே பகுதியிலே கொண்டு வந்து போடுவதற்கு என்ன காரணம்? மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். சுயலாபத்திற்காக இருக்கின்ற இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். எனக்கு முன்னாலே சரவணன் சொன்னார், இருக்கின்ற அரங்க அரங்க அமரங்களை எல்லாம் அலங்கோலப்படுத்தி காட்டினார். இங்கே குடிநீர் பிரச்சனையை பற்றி பேசினார். மக்களுக்கு தர வேண்டியது பாதுகாக்கப்பட்ட குடிநீர். அந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீரை தர முடியாத இந்த ஊரா நகராட்சி நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ஒரு நிர்வாகம் குடிநீரை தர வேண்டும் என்று சொன்னால் குடிநீர் பைப்பை தோண்டுவதற்கு முன்பாக அதற்குண்டான நீர் ஆதாரத்தை உருவாக்க வேண்டும். நீர் ஆதாரம் என்று சொன்னால் ஒன்று கிணறை தோண்ட வேண்டும், அல்லது வேறு எங்கேயாவது இருந்து எடுத்துக்கொண்டு வருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இந்த நீர் ஆதாரத்தை மூலதனத்தை உருவாக்காமல் இன்றைக்கு பைப்லைன் போடுகிறேன் என்று குழி தோண்டிவிட்டு கொள்ளையடிக்கின்ற வகையில் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு தண்டனை கொடுத்து கோடிக்கணக்கில் முறைகேடு செய்கிற இந்த நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்ற வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே. ஆக அடிப்படை தேவைகளை செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம். எல்லா திட்டங்களையும் நிறுத்திட்டாங்க. அண்ணன் வந்து எல்லாத்தையும் கொடுப்பார். நீங்க சொல்லிட்டு வரார். எடப்பாடியார் சுற்றுப்பயணம் போயிருக்கிறார், மக்களை சந்திக்கிறார். வெள்ளம் போல் திரண்டிருக்கிற கூட்டம். அந்த கூட்டத்தை பார்க்க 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 இங்க ஸ்டாலினுக்கு தலையே சுத்தி போச்சு. சுத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டார். ஆக இதான் நிலைமை. இன்றைக்கு தலை சுற்றல் எடுத்து விட்டது. இன்றைக்கு இந்த ஆட்சி அகற்றப்படக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆக அனைத்து திட்டங்களையும் மீண்டும் அம்மா கொடுத்த திட்டம், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த திட்டம், இன்றைக்கு இவர் கொடுத்த அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த திட்டம் எல்லாம் வரணும்னு சொன்னா ஒரு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய் யாருக்கும் வரல, ஏமாத்திட்டான். இன்னைக்கு என்ன பண்றான் தெரியுமா? உங்களுடைய ஸ்டாலினா, உங்களுடைய உங்களுடைய ஸ்டாலின் போன வருஷம் போட்டார்.
ஹலோ ஹலோ, கழக தோழர்கள் எல்லாம் இப்படி முன்னாடி வாங்க.
மக்களுடைய முதல்வர், மக்களுடைய முதல்வர் போட்டு எதுவுமே நடக்கல.
ஸ்டேஜ் பின்னாடி நிற்கிறவங்களாம் இப்படி முன்னாடி வாங்க கொஞ்சம்.
கொடுத்த மனுக்கள் ஒண்ணு கூட நிறைவேறல. ஆனா உங்களுடைய ஸ்டாலினை முகாம் போட்டு ஆயிரம் ரூபாய் யாராவது கிடைக்கல மனு கொடுங்க, ஆயிரம் ரூபாய் யாராவது கிடைக்கல மனு கொடுங்க. தயவு செய்து ஏமாறாதீங்க.
அம்மா, அந்த பஸ் ஸ்டாண்டு முன்னாடி இருக்கவங்க முன்னாடி வாங்கம்மா.
முடிய போகுது, ஆட்சி முடிய போகுது, ஆட்சி முடிய போகுது. ஆட்சி முடிகிற நேரத்துல மனு கொடுத்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற மாதிரி ஏமாத்துவான். ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு இருபத்தி இருபத்தி எட்டு மாசம் பாக்கி வச்சுட்டான். இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்தான். ஆக கொடுத்தவங்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் பாக்கி ஒவ்வொருத்தருக்கும். ஆக இது மாதிரி ஏமாத்துவான். கைசடி யாரும் ஏமாறாதீங்க. அடுத்து எடப்பாடியார் தான். எடப்பாடியார் வந்தா எல்லாம் செழிக்கும். இந்த நாட்டு மக்கள் சுபிட்சமாக இருப்பார்கள். அதற்கு உங்கள் ஆதரவு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருக்கிற இந்த நகர கழகத்திற்கும் அவரோடு சேர்ந்திருக்கிற கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்திற்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன். இந்த நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன். தமிழக ஆட்சியின் அமலங்கு அலங்கோலங்களை கண்டிக்கின்றேன். அனுப்புவோம் வீட்டிற்கு ஸ்டாலின் ஆட்சியை. அண்ணன் எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம். அண்ணன் எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்புவோம். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். பாய் பாய் சொல்லக்கூடாது, அண்ணன் சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கார். நன்றி, வணக்கம்.